தூங்கும் போது ஒது செய்துட்டு படுங்கிறான். தூங்கும் போது ஏன் நம்ம ரூஹு அல்லாட்ட போகுது. அல்லாட்ட ரூஹு போகும்போது பரிசுத்தமா போகணும். நம்ம அப்படியே தூங்குறோம். எப்படி தூங்குறோம்? மொபைலை பார்த்துட்டே தூங்கிடுறோம். நிறைய பேர் டிவி ரிமோட்டை கையில வச்சுக்கிட்டு அப்படியே சுத்திக்கிட்டே தூங்கிடுறாங்க. பெருமானார் திக்ர் ஓதி விட்டு தூங்குங்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குவதற்கு முன்னால் குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஓதுவார்கள். கையிலே ஊதுவார்கள், உடம்பிலே தடவுவார்கள், அதற்கு பின்னால் படுப்பார்கள். அன்னை ஃபாத்திமாவை நீ தஸ்பீஹ் ஓதி விட்டு படு என்கிறார்கள். நமக்கு சொன்னார்கள், ஆயத்துல் குர்சியை ஓதி விட்டு படுங்கள், உங்கள் வீட்டில் எந்த முசீபத்தும் ஏற்படாது, ஷைத்தான் வரமாட்டான், திருடனும் வரமாட்டான். உங்கள் வீட்டுக்கு மாத்திரமல்ல, உங்கள் வீட்டை சுத்தி இருக்கிற 10 வீட்டுக்கு பாதுகாப்புன்னா, எங்க பக்கத்து வீட்டுக்கு கூட என்ன கொண்டு பாதுகாப்பு? ஏன்? நான் ஓதி படுப்பதாலே. இன்னைக்கு சாலிஹீன்களும் கூட ஓத மறந்துடுறாங்க. அவங்க கையில மொபைல், மொபைலில் ஏதோ பார்வை, மணி போகிறது, நேரம் போகும், மொபைலை பார்த்துக்கிட்டு மொபைலை நெஞ்சில போட்டே தூங்கிடுறது. தூக்கத்தை கொடுத்தவன் அல்லாஹ், விழிப்பை நான் தான் கொடுக்கணுங்கிறான். நினைச்சாலும் முழிக்க முடியாது. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? தூங்கும் போது உங்க ரூஹு என் கையில வந்துருதுங்கிறான். மௌத்தாகும் போது ரூஹு என் கையில தான். தூக்கம் மரணத்திற்கு சமம். ஏன்னா மஹ்லுல் ஜன்னா, சொர்க்கவாசிகள் தூங்குவாங்களான்னு ஒரு கேள்வி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க சாபாக்கள். பெருமானார் சொன்ன பதில் என்ன தெரியுமா? லா யமூத்து அஹ்லுல் ஜன்னான்னாங்களாம். சொர்க்கவாசிகள் மௌத்தாக மாட்டாங்கன்னா. கேள்வி என்ன? சொர்க்கவாசிகள் தூங்குவார்களா? சாந்த நபிகள் சர்க்காரை ஆலம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யமூத்து அஹ்லுல் ஜன்னா, சொர்க்கவாசிகள் மௌத்தாக மாட்டார்கள். அப்படியானால் அல் நௌம் அஹுல் மௌத், தூக்கம் மரணத்தின் சகோதரன் என்றார்கள். அப்ப தூங்குறது அல்லாஹ் தான் கொடுக்கணும். தூங்கும் போது ரூஹு அல்லாட்ட போயிருது. அல்லாட்ட ரூஹு போகுமா? எப்படி போகும்? பரிசுத்தமா போகணும். ஒது செய்துட்டு படுங்க. அல்லாஹ் இன்னைக்கு ராத்திரி ஹயாத்தாக தௌபீக் செய்வான்.